இப்போ வந்து கேட்டிங்கனாக்கா குரு வணக்க மந்திரம்னு ஒன்று இருக்குது அந்த குரு வணக்க மந்திரன்றது வந்து அதிகாலையில் எழுந்திரிச்சு உடனே சரி நீங்க சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் அந்த மந்திரத்தை வந்து நீங்க பிரயோகம் பண்ணிட்டு தாராளமாக உங்க வேலையை நீங்க செய்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம் குரு குரு வணக்க மந்திரன்றது வந்து நீங்க சித்தர்களாக ஏத்துக்கிற சித்தர்களாக இருந்தாங்கன்னா அது ரொம்ப நல்லதா இருக்கும் சித்தர்களை வந்து ஏதாவது ஒரு சித்தர்களை வந்து உங்கள் குருவாக ஏற்றுக்குங்க நான் மந்திரத்தை சொல்கிறேன் ஒவ்வொரு மந்திரத்தை சொல்லிக்கிட்டு வரேன் இந்த மந்திரத்துங்களை வந்து நீங்கள் சீட்டு எடுத்து எழுதி இதை வந்து ஒரு பேப்பரில் வச்சு ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதி நோட் புக்கில் கூட எழுதி கூட நீங்கள் பத்திரமா பூஜை அறையில் வச்சுட்டு தின தினமாக நீங்கள் சொல்லி உங்களுக்கு உண்டான இந்த மந்திரத்துங்களை நீங்கள் பிரயோகப்படி மனப்பாடம் பண்ணிங்க சரிங்க நான் சொல்கிற பொறுமையாக சொல்கிறேன் நீங்கள் பார்த்து கேட்டீங்க குரு வணக்கம் இயம்புவதும் ஆதார இறைவா நீயே இதுவென்று வழிகாட்டும் குருவும் நீயே நயம்பட லயம் நாதன் நீயே நான்முகனும் திருமாலும் சிவனும் நீயே வய குரு வாயகுரு வாழை நீயே வாயில் வரும் மந்திரங்கள் எல்லாம் நீயே கயமுகனோ ஆறுமுகனும் காட்சி நீயே கண்கண்ட தெய்வம் நீயே உண்மை நீயே உண்மை என்ற பொருளறியா உலகம் மாந்தர் உண்மயமும் தன்மயமும் உணர மாட்டார் மண்மயமே மண்மயமே ஆவதெல்லாம் கதிவேருண்டோ மண்மயத்தை விண்மயத்தில் வைக்க வேண்டும் விண்மயமும் கண்மயமும் ஒன்றேயானால் வேதாந்த வெட்டவெளி நீரேயாகும் கண்மயமே பொன்மய பொன்மயமும் கண்ணே கண்ணே வாவா கருத்தில் வலர் குருவே சர்க்குருவே நீ வாவா ஓம் நம சிவாய நம இந்த ஒரு மந்திரத்தை நீங்க தின தினமும் அதிகாலையில் சொல்றதோ மாலையில விளக்கேற்றி சொல்றதோ நீங்க ஒரு பொழுது இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன் அந்த ஒரு பொழுதோடு நீங்க கொஞ்சம் தியானம் பண்ணி கரெக்டாக செய்து முடிச்சுக்கோங்க உங்களுக்கு உண்டான நன்மை நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சு இது குரு வணக்கத்தை வந்து கரெக்டாக பார்த்து செஞ்சுக்குங்க சரிங்க அடுத்தது இன்னொரு மந்திரத்தை சொல்கிறேன் அந்த மந்திரத்தையும் நீங்கள் செய்துக்கோங்க அதுக்கப்புறம் ஒன்பது கிரகத்துக்கு உண்டான மந்திரத்தை நான் சொல்லிக்கிட்டு வரேன் அந்த மந்திரத்தையும் நீங்கள் பிரயோகம் பண்ணிக்கோங்க ஒவ்வொரு மந்திரத்துமே வந்து நீங்கள் மனப்பாடமாக உங்களுக்கு சரளமாக வரணும் சரளமாக வந்து அவங்களுக்கு ரொம்ப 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 நல்லதாக இருக்கும் நீங்கள் பார்த்து செய்துக்குங்க சரிங்களா சரிங்க இப்போ சொல்கிற பாருங்க வசிய மந்திரம் சொல்லுவாங்க வசிய மந்திரம் அதாவது கடவுளுக்கும் நமக்கும் உண்டான மந்திரம் வசிய மந்திரம்னாக்கா நாலு பேர் வசிவாங்க அந்த மந்திரமெலாம் தனித்தனியாக போட்டு தரேன் கடவுளுக்கு நமக்கும் உள்ள உண்டான ஒரு உறவு அதுவும் தான் அந்த வசியத்துக்கு வந்து எந்த தெய்வத்தை நீங்கள் வணங்குறீங்களோ அந்த தெய்வத்தை வந்து நீங்கள் மனசார சொல்லிக்கலாம் தப்பு இல்லை சரிங்களா ஓம் கணபதி ஓங்கார கணபதி குரு குரு கணபதி குண்டலினி கணபதி வா வா கணபதி வல்லபை கணபதி ஆதி கணபதி கணபதி சக்தி கணபதி சமய கணபதி சித்திக் கணபதி சிவ சிவ கணபதி தம்பன மோகன சத்துருமாறன வசியமுச்சாடன வாலை கணபதி அஷ்டம சித்து ஆடும் கணபதி ஜெய ஜெய கணபதி சீக்கிரம் வா உன்னை நினைக்கவே ஓடி வா கணபதி சித்துக்கள் ஆடும் செல்வ கணபதி ஆமோம் ஐயும் கிளியும் செவ்வும் கணபதி தண்ட தாண்டவமாடும் தாண்டவமாடு என் சொல்படியே எதிரினி லாடு நீயே நானாய் நானே நீயாய் நினைவிலும் வாக்கிலும் நிற்கே சுவாக இந்த மந்திரத்தை கொஞ்சம் பாஸ்த சொல்லிட்டு இன்னும் பொறுமையாக கூட சொல்லிடுறோம் உங்களுக்கு வருமா வராத ஓம் கணபதி ஓங்கார கணபதி குரு குரு கணபதி குண்டலினி கணபதி வாவா கணபதி வல்லவை கணபதி ஆதி கணபதி அனாதி கணபதி சக்தி கணபதி சமய கணபதி சித்தி கணபதி சிவசிவ கணபதி தம்பன மோகன சத்துரு மாறன வசியம் உச்சாடன வாழை கணபதி அஷ்டம சித்தி ஆடும் கணபதி ஜெய ஜெய கணபதி சீக்கிரம் வாவா உன்னை நினைக்கவே ஓடி வாவா கணபதி சித்துக்கள் ஆடும் செல்வ கணபதி ஆம் ஓம் ஆ ஆம் ஓம் ஹாம் ஐயும் கிளியும் சவும் கணபதி தாண்டவம் ஆடு என் சொல்படியே எதிரினிலாடு நீயே நானாய் நானே நீயாய் நினைவிலும் வாக்கிலும் நிற்க இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் ஒவ்வொரு முறையும் கணபதி போட்டோவை பார்த்துட்டு நீங்கள் செய்யலாம் அந்த மந்திரத்தை நான் வந்து என்ன கணபதி கணபதிக்கு உண்டான பூஜை மாந்திரிகத்துக்கு முத முதல்ல வந்து மஞ்சள் பாவையை செய்து நம்ம செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் பண்ண வேண்டியதாக இருக்கும் கணபதி மந்திரத்தை நீங்கள் செய்யணும்னா இந்த கணபதி மந்திரம் இந்த கணபதி மந்திரம் தான் செய்யணும்னு கிடையாது உங்களுக்கு பிடிச்ச நல்ல கணபதி மந்திரம் வந்தால் கூட நீங்கள் சொல்லிக்கலாம் என்கிட்ட இருக்கிறது வந்து கேட்டிங்கனாக்கா அறுபத்தி நாலு வகையான மந்திரங்கள் இருந்தாலும் அறுபத்தி நான்கு மந்திரங்கள் என்கிட்ட இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச அது செய்யுதுங்க இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஒரு மந்திர இருக்கும் அதை வந்து நீங்கள் மஞ்சள் பாவையால் பிள்ளையாரை பிடித்து முத முதல்ல வந்து நீங்கள் நல்ல நாளில் பார்த்து நீங்கள் பிரயோகம் பண்ண நினைக்கிறவங்க பிள்ளையாருக்கு உண்டான செய்ய வேண்டியதை செய்யணும் இன்னொரு முக்கியமான விஷயம்னு கேட்டிங்கன்னாக்கா குருஸ்தோத்திரது வந்து கேட்டிங்கன்னா நிறைய பேர் மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னாக்கா எல்லா விதமான அஷ்ட கர்மத்துக்கு உண்டான மந்திரத்துங்களை வந்து முதல்ல போயிட்டு நீங்கள் குரு என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமான் அந்த முருகப்பெருமானுடைய ஆலயத்தில் போய் உட்கார்ந்து அவர்கிட்ட வந்து இந்த மந்திரத்தங்களை சொல்லிட்டு வாங்க துன்பங்களும் கஷ்டங்களும் தடைகளும் தாமதங்களும் எதிரிகளும் எதிர்ப்புகளும் இருந்தாலும் அவங்க முன்னாடி வர வைக்காமல் பின்னாடி தள்ளி போய் நிற்க வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு சக்தி கிடைக்கும் ஏன்னு கேட்டிங்களாக்கா குருன்றதை வந்து கேட்டிங்கன்னாக்கா நம்ம முருகப்பெருமானை தான் சொல்கிறாங்க சொல்கிறாங்கன்னா சொல்லியிருக்கிறேன் நானும் சொல்லியிருக்கேன் போயிட்டு குரு தட்சிணாமூர்த்தி கோயிலில் போயிட்டு அந்த மந்திரத்துங்களெல்லாம் நான் பிரயோகம் பண்ணிட்டு வந்திருக்கேன் திருச்செந்தூர் போயிருக்கேன் முருகன் கோயில்கள் நிறையா போயிருக்கேன் முன்னையெல்லாம் இருந்தேன் இப்போ நான் சரியாக போகிறதில்ல சரிங்களா நீங்கள் அந்த மந்திரத்தை பிரியோகம் பண்ணிவிட்டு தாராளமாக வரலாம் ஒன்றும் தப்பே கிடையாது சரிங்களா அது மாதிரி செஞ்சுக்கங்க அடுத்தது பார்த்தீங்களா நான் நீங்கள் சொல்ல வேண்டியது கேட்டு கேட்டீங்களாக்கா சக்தியினுடைய மந்திரத்துக்குள்ளே நீங்கள் சொல்லலாம் பிரியோகம் படுத்தலாம் சக்தியினுடைய மந்திரத்தை நான் சொல்கிறேன் நீங்கள் அதை கேட்டுக்கங்க சரிங்களா இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் கேட்டீங்கன்னாக்கா இதையே நீங்கள் அதிகாலையில் சொல்லிக்கலாம் சொல்லிட்டு நீங்கள் பிரியோக மனத்துக்கு ஆரம்பிக்கலாம் தாராளமாக தப்பே கிடையாது மூல மந்திரத்தை நான் சொல்லிடுறேன் கேட்டுக்குங்க ஓம் சக்தி மனோசக்தி இச்சசக்தி ஞான சக்தி பராசக்தி சித்தி புத்தி யோக ஞான அஷ்டசித்தி ஜீவ முக்தி சர்வ சர்வசக்தி ராஜ ராஜேஸ்வரி ஓம் ரீம் அங் சிங் நம சிவாயா ஓம் நமோ இதுதான் என்னுடைய மந்திரம் இந்த மரம் உங்களுக்கு நான் பொறுமையாக சொல்கிறேன் இதை நீங்கள் கேட்டுக்கங்க நான் கொஞ்சம் வேகப்பாக சொல்லிவிட்டு நினைக்கிறேன் ஓம் சக்தி மனோசக்தி சக்தி ஞான சக்தி பராசக்தி சித்தி புத்தி யோக ஞான அஷ்டசித்தி ஜீவமுக்தி சர்வசக்தி ராஜேஸ்வரி ஓம் ரிங் அங் சிங் நம ஓம் சிவாயா இதுதான் இருக்க மந்திரம் இந்த மந்திரத்தை நீங்க பொறுமையாகவும் எந்த விதமான தடைகள் இல்லாமல் கொஞ்சம் ஒரு தனி அறையில் உக்காந்து நீங்க அதை வந்து மனப்பாடம் பண்ணிக்கிட்டு உங்களுடைய மாந்திரிக பயிற்சியை நீங்கள் தொடங்கலாம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பது கிரகங்களுக்கு உண்டான மந்திரத்தையும் சொல்லிடுறேன் அந்த ஒன்பது கிரகங்களுக்கு உண்டான மந்திரத்தை வந்து எல்லாமே சொல்லுவாங்க இந்த மந்திரத்தை சொல்லு அந்த மந்திரத்தை சொல்லுன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் ஒன்பது கிரகங்களுக்கு உண்டான மந்திரம் இருந்தாக்கா நீங்கள் உங்கள் கையில் இருந்தாக்கா நீங்களும் பிரியோகம் பண்ணிக்கலாம் நான் சொல்கிறது பிடிச்சிருந்தாக்கா இதையும் நீங்கள் பிரியோகம் பண்ணி நீங்கள் ஜெயிச்சுங்க ஒன்றும் வேணாம்னு சொல்லலை ஏன்னு கேட்டிங்கனாக்கா மந்திரங்கள் என்பது வந்து கேட்டீங்களாக்கா எல்லா கிரகங்களும் வந்து தெய்வங்களாக இந்த பூமிக்குள்ளே வந்து விக்கிரகங்களாக இருக்கிறாங்க அந்த கிரகங்களுக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் தான் போயிட்டு நீங்கள் சொல்கிறீங்களா நீங்கள் தான் போயிட்டு பரிகாரம் செய்கிறீங்களா நீங்கள் தான் போயிட்டு நீங்கள் அவங்களுக்கு வந்து மாலை சாப்பிட்றீங்களா நீங்கள் மட்டும் செய்றீங்களான்றத வந்து ஒரு கேள்வியை வச்சிங்கனாக்கா மந்திரங்கள் மூலியமாக மந்திரங்கள் மூலியமாகவோ மந்திரங்களை செய்து நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்து இந்த தெய்வத்துக்கு இந்த மந்திரன் வந்து அவங்க ஒதுக்கி வச்சுருக்குறாங்க அவங்களுடைய நாம நாம நட்சத்திரங்கள் மூலியமாக வந்து மந்திரத்துங்களை வச்சுருக்காங்க அந்த மந்திரத்துங்களை வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கும் தெய்வத்துக்கும் ஒரு சங்கல்பம் கிடைக்கும் சங்கல்பன்றது வந்து உங்களுக்கு புரிஞ்சுருக்குன்னு நினைக்கிறேன் கடவுளுக்கும் உங்களுக்கு வந்து போடக்கூடிய ஒரு முடிச்சு உங்களுக்கு வந்து ஒரு அன்பு பந்தம் பாச பந்தம் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு இதுக்கு வந்து அவங்களே வந்து உங்களை வந்து ஆசீர்வாதித்து செய்கிற மாதிரியும் நீங்கள் செய்கிற நன்மைகளாக தீமைகளை இருந்தாலும் அது தீமைகளாக இருந்தாலும் உங்களுக்கு நன்மைகளாக மாற்றி கொடுக்குறதுக்கு உண்டான வழியை சொல்லுவாங்க இதெல்லாம் வந்து ஆயிரத்தி எட்டுக்கு மேலே வந்து நீங்கள் சொல்ல வேண்டியதாக இருக்கும் இல்லைன்னா பத்தாயிரம் இருபதாயிரம் மந்திரமாக கூட சொல்ல வேண்டியதாக இருக்கும் ஒரு நாளைக்கு நூறுன்னு சொன்னீங்கன்னா கூட நீங்கள் ஒரு நூற்றி எட்டு நாளில் வந்து இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சித்தி பண்ணிக்கலாம் சித்தி ஆகிறதுன்றது வந்து கேட்டிங்கனாக்கா இந்த கிரகத்துக்கு உண்டான இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணும்போது அந்த பிரயோகன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாய் தவறாமல் வார்த்தைகள் வந்து தவறாமல் பீஜங்கள் எழுதும்போது மிஸ் ஆகாமல் அது பீஸ் ஆகாமல் நீங்கள் செய்திங்கன்னாவே அவங்களுடைய முழு அதாவது கேட்டிங்கன்னா நீங்கள் நீங்கள் கற்றுக்க போகிற இந்த மாந்திரிகத்தில் முழுமையான ஞாபகத்தோடவோ அதுவே வந்து உங்களுக்கு வந்து ஒரு வாழ்க்கையாக நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம் சரிங்களா அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு வந்து இந்த மந்திரத்தை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன் அந்த மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணி சொல்லி முதல்ல மனப்பாடம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பிரயோகம் ஆரம்பிங்க நான் சொல்கிறேன் இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க கேட்டீங்கன்னாக்கா அதிகாலையில் தான் சொல்லணும் வேற எந்த நேரத்துலையும் சொல்லக்கூடாது உடம்பு மேலே வந்து ஆணா இருந்தாக்கா ஒரு துண்டை மட்டும் கட்டிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா கீழே உக்காந்துக்கிட்டு நீங்கள் வந்து பத்மாசனை உக்காருவாங்க இல்லையா காலத்துக்கு மேலே போட்டுட்டு உக்காருவாங்களா அந்த மாதிரி உக்காந்து செய்யலாம் அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னா உங்களால் முடியல என்னால் அப்படியெல்லாம் உக்கார முடியாது மாந்திரிக்கத்துக்காக நான் உக்காந்து செய்கிறதுக்கு அப்படி தான் செய்யணும்னு ஒன்று விதியெல்லாம் கிடையாது சிம்பிளாகவே நீங்கள் சொல்லுங்களா அதெல்லாம் பெரிய விஷயம் எதுக்காகனத்துக்கு நீங்கள் ரொம்ப நீந்துக்கிட்டு போகிறீங்களோ அப்படின்னு நினைக்காதீங்க இதெல்லாம் நீங்கள் செய்திங்களா உங்களுக்கு நல்லது செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா பத்மாசனம் போட்டு உக்காந்து சொல்கிறது நல்லது தர்பாசனம் போட்டு நீங்கள் உக்காந்து சொல்கிறது நல்லது ஒரு மண மேலே உக்காந்துக்கிட்டு நீங்கள் சொல்கிறது நல்லது இல்லை ஒரு கீழே வந்து ஒரு பாயை போட்டுக்கிட்டு சொல்கிறது நல்லது பாயை போட்டுக்கிட்டு சொல்கிறதா அது சொல்லாமன்னாக்கா பாயை போட்டுக்கலாம் அப்படின்னு நான் நீங்கள் ஒரு நல்ல துணியை வந்து உங்களுக்கு பிடிச்ச கலர் வரணும் துணியை வந்து கீழே போட்டுட்டு அங்கே உக்காந்துக்கிட்டு நீங்கள் சொல்லலாம் சரிங்க நான் உங்களுக்கு அதிகமாக இது வந்து கொஞ்சம் வீடியோ நீளமாக போகிறதுனால நீங்கள் பார்த்து கரெக்டாக செய்யுங்க உங்களுக்கு அது வந்துடும் நான் உங்களுக்கு நான் உங்களுக்கு வந்து இந்த ஒன்பது கிரகங்களுக்கு உண்டான மந்திரத்தை சொல்லி விட்டுறேன் அதை நீங்கள் கேட்டுக்கங்க கேட்டுட்டு போய் சேர்த்துக்க ஆரம்பிக்குங்க சரிங்களா சூரிய நமஸ்கார மந்திரம்னு ஒன்று இருக்குது அந்த மந்திரத்தை கேட்டீங்களேனாக்கா அதை நீங்கள் சொல்கிறதுனா சொல்லிக்கோங்க இல்லை நான் சொல்கிற மாதிரி நீங்கள் சொல்லி முடிச்சுக்கோங்க இந்த மந்திரங்களை வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணுறதுக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி அதிகாலையில் இருந்துச்சுன்னா ஒரு டம்ளர் தண்ணியை குடிங்க முதல்ல வெறும் வயதில் சொல்லாதீங்க வெறும் வயதில் சொல்லவும் கூடாது ஒரு டம்ளர் தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு நீங்கள் உக்காந்துக்கிட்டு சொல்லலாம் அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பொழுது இருக்கிறது இருந்தால் தாராளமாக இருக்கலாம் ஒன்றும் தப்பே கிடையாது ஒரு பொழுது தான் இருந்து தான் இதெல்லாம் கற்றுக்கணுமா அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம் தாராளமாக அந்த மாதிரின்றது ஒன்றும் சொல்லலை அந்த மாதிரி எதுவும் நம்ம சொல்லல உங்ககிட்ட நீங்க இருக்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு தான் உங்களுக்கு நான் சொல்ல சரிங்களா சரி நவக்கிரக ஸ்தோத்திரத்தை நான் சொல்றேன் கேட்டுக்கங்க எங்கும் இருள் அகற்றி ஏற்பரி தேரேறி துங்கமுடன் சுற்றி வரும் சோதிமணி சூரியனே துன்ப இருள் அகற்றி தூய நிலம் திகழை இன்பம் தருவாய் இனி சூரிய நமஸ்காரோடு வந்துடும் சரிங்களா சூரிய நமஸ்காரோடைய மந்திரத்தை வந்து நான் சொல்லியிருக்கிறேன் இந்த மந்திரத்தை நீங்க கொஞ்சம் கரெக்டாக பிரயோகம் பண்ணுங்க உங்களுக்கு நல்லது நினைக்கும் சரிங்களா சொல்றேன் பாருங்க வந்து எங்கும் இருள் அகற்றி ஏற்பரி தேரேறி துங்கமுடன் சுற்றி வர சோதிபடி சூரியனை துன்ப இருளகற்றி அகற்றி துய்நலம் இன்பம் தருவாயினி தாரணியில் வாழ்வோருக்கு தன்னிலவை தந்தருளி நீரணிந்தோ நெற்றியிலே நின்றுளங்கோ இந்நிலவே என்றன் துயணிக்கு இன்பம் பல வாங்கி நன்றே புரிவாய் நயந்து திரவிகு கொண்ட செவ்வாய் பகவானே ஈரம் கசிய இணையடிய நான் துதி நான் துதிப்பேன் துன்பம் துடைத்தேன் துயனி பழித்து இன்பம் தருவாயினே வித்தை களஞ்சியமே வெற்றி நாயகமே புத்திக்கு வித்தே புதனே உன்னை துதிப்பேன் சித்தம் மகிழ்ந்து சிறிய நலமடைய நித்தம் அருள்வாய் நினைந்து தேவரெல்லாம் போற்றி திகழ்கின்ற நற்குருவே நாவார பாடி நயந்துருகி போற்றுகின்ற சேயம் எனக்கு திருவரளி செய்கின்ற தூய குருவே துணை மண்ணுக்கலை நாயகனே மாண்பு சுக்கிரனே சென்னி வணங்கி தினமும் துதி செய்வேன் பொன்னும் கலையும் புகழும் பொருந்திடவே உன்னருளைச் செய்வாய் உவந்து ஒன்பான் கிரகத்துள் ஒன்றாய் மிளிர்கின்ற அன்பாய் நலம் புரியும் அன்னல் சனேஸ்வரனே என்பால் அடைந்தாலும் ஏழைக்கு இறங்கி இனி நன்மையைச் செய்வாய் நயந்து இன்பமே செய்யும் ராகு பகவானே அன்பாக ஒன்றன் நடிப்பணிவேன் என் குடும்பம் செல்வ வலமுடனே சீரோங்கி வாழ்வதற்கு நல்லொருளை புரிவாய் நயந்து கேது கேதுரசே செல்வ செழிப்புடனே பார்ப்போம் வாழ்வோம் பல பெற்றின் இது எங்கள் குடித்தழைக்கு என்றென்று உண்டனது துங்கும் இது பாதம் துணை மந்திரத்துங்களை கேளுங்க இந்த ஒன்பது கிரகத்துக்கு உண்டான மந்திரத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக சொல்லி ஆகணும் புரியுதுங்களா இந்த மந்திரத்தை வந்து ஒரு முறைக்கு நீங்கள் பத்து முறை இல்லை இருபத்தி ஏழு முறை கூட நீங்கள் கேளுங்க அது கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து நல்லபடியாக நான் மொல்லமாக சொல்லியிருக்கேன்னா கொஞ்சம் வேகமாக கூட சொல்கிறேன் நான் இன்னும் இப்போ இன்னொரு முறை கூட கேட்டுக்கங்க ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா புரியல அந்த எழுத்துக்கள் வந்து எனக்கு எதுவாக இருக்குதுன்னு சொல்லி மனசுக்குள்ளே கஷ்டப்படுவாங்க சரிங்களா எங்கும் இருளகற்றி ஏழ்பரி தேரேறி துங்கமுடன் சுற்றி வரும் சோதிமணி சூரியனே துன்ப இருளகற்றி தோய்தலம் திகழ இன்பம் தருவாயினி தாரணியில் வாழ்வோருக்கு தன்னிலவை தந்தருளின் ஈரணிந்தோன் நெற்றியிலே நின்றிழங்கவன் நிலவை என்றன் துய நீக்கி இன்பம் பல வாங்கி நன்றே புரிவாய் நயந்து திறமிகு கொண்ட செவ்வாய் பகவானே ஈரம் கசிய இனையடைய நான் துதிப்பேன் துன்பம் துடைத்தேன்னு துயநெறிப்படுத்தி இன்பம் தருவாயினி வித்தை களஞ்சியமே வெற்றிமிகு நாயகமே புத்திக்கு வித்தே புதனே உன்னை துதிப்பே சித்தம் மகிழ்ந்து சிறிய நலம் அணித்த அருள்வாய் நினைந்து தேவரெல்லாம் போற்றித் திகழ்கின்ற நற்குருவே நாவார பாடி நயந்துரைக்கு போற்றுகின்ற சேயம் எனக்கு திருவருளைச் செய்கின்ற தூய குருவே துணை மண்ணுக்கலை நாயகனே மாண்புதர சுக்கிரனே சென்னி வணங்கி தினமும் துதி செய்வேன் பொன்னும் கலையும் புகழும் பொருந்திடவே உன்னருளைச் செய்வாய் உவந்து ஒன்பான் கிரகத்துள் ஒன்றாய் மிளிர்கின்ற அன்பாய் நலம் புரியும் அன்னல் சனேஸ்வரனே என்பால் அடைந்தாலும் ஏழைக்கு இறங்கி இனி நன்மையைச் செய்வாய் நயந்து இன்பமே செய்யும் ராகு பகவானே அன்பாக ஒன்றன் அடிபணிவேன் என் குடும்பம் செல்வ பலமுடனே சீரோங்கி வாழ்வதற்கு நல்லருளை புரிவாய் நயந்து சீர்மேபம் கேதுரசு செல்விப்புடனே பார்ப்போகோ வாழ்வோ பல பெற்றின் இது எங்கள் குடி தழைக்க என்றென்று உண்டனது துங்கம் இது பாதம் துணை இந்த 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 மந்திரத்துங்களவே ஒவ்வொரு நாளுமே சொன்னாவே உங்களுக்கு நன்மைகள் வந்து தானாவே தேடி வரும் பகைவர்களுடைய பிரச்சனைகள் வந்து விடுபட்டு வரலாம் துன்பம் தாங்க முடியாத ஒவ்வொரு நாளும் துயரத்தில் இருக்கிற இருக்கிறவங்களுக்கு வந்து மிகப்பெரிய வந்து ஒரு அருமருந்தாக இருக்கும் ஒன்று சொல்லட்டுங்களா அதாவது மனுஷனாக பிறந்த ஈ எறும்புங்களுக்கு கூட பகை இருக்கு பகை இல்லாமல் இல்லை விரோதம் இருக்கு விரோதம் இல்லாமல் குரோதம் இருக்கு குரோதம் இல்லாமல் இல்லாமல் மனக்கசப்பு இருக்கு கசப்பு இல்லாமல் எதுவுமே இல்லை எல்லாமே இருக்கு ஆனால் இந்த ஒன்பது வகையான மந்திரங்களை ஒன்பது ஒன்பது கிரகத்துக்கு உண்டான மந்திரங்களை வந்து நீங்க பிரயோகம் பண்ணி பாருங்க உங்களுக்கு நடக்க வேண்டிய நன்மைகள் எல்லாம் வேற ஏன்னு கேட்டீங்கனாக்கா அதாவது இன்றைக்கு மந்திரத்தை சொல்லி முடித்த உடனே நாளைக்கு காலையில் அவங்க வீட்டில் இருவங்க ஏன்னா ஆகிட்டாங்களா அப்படியெல்லாம் பார்க்கக்கூடாது நீங்கள் செய்ய வேண்டிய வேலை நீங்கள் செய்துக்கிட்டே போங்க நீங்கள் எதை நோக்கி போகிறீங்களோ அதை நோக்கி போங்க உங்களை உங்களுக்காக வர்றவங்க எல்லாமே வந்து கேட்டிங்கன்னாக்கா உங்களை எதிர்க்கிறவங்கள கேட்டிங்களா உங்கள் கண்ணு முன்னாடியே உங்கள் கண்ணு முன்னாடியே உங்கள் நீங்கள் நடந்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு முன்னாடியே வந்து அவங்க வாழ்க்கையும் வந்து ஒரு துன்பத்தில் உங்களுக்கு உங்களுக்கு துரோகம் பண்ணியிருந்தாவோ உங்களை ஏமாற்றியிருந்தாவோ உங்களை கஷ்டப்படுது உங்களை மன கஷ்டப்படுத்திருந்தாவோ அவங்களுக்கு உண்டான தண்டனை தானாக பேசுறேன் ஏன்னு கேட்டிங்கனாக்கா மந்திரங்கள் என்பது வந்து மகத்தான சக்தி வாய்ந்த ஒரு பொருள் அந்த பொருளாகப்பட்டது வந்து காத்திலேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்குது எங்கேயும் போகிறதில்ல அதான் கேட்டிங்கன்னாக்கா மலையை சுற்றி அந்த காலத்தில் தலையை சுற்றி அந்த காலத்தில் சொல்லுவாங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்களாக போய் பிரச்சனை பண்ணாதீங்க அப்படி பிரச்சனை பண்ணுறதுக்கு வர்றாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா அழிவு நாள் கிட்ட வந்துருச்சு இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணுற ஒவ்வொருத்தருக்கும் சொல்கிற பாருங்க இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது வந்து உங்கக்கிட்ட வந்து ஒரு ஒருத்தர் வந்து பிரச்சனை பண்ணுறாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா அவங்க அழியிறதுக்கு உண்டான நாள் கிட்ட வந்தாச்சு தரநாசம் ஆகிறதுக்கு உண்டான நாள் கிட்ட வச்சுன்னு மனசார நினச்சிக்கிட்டு நீங்கள் இந்த மந்திரத்துங்களை பிரயோகம் பண்ணிக்கிட்டு வாங்க இன்னும் இரண்டு பதிவாக வரும் அந்த மந்திரங்கள் எல்லாம் இதை பாருங்கள் அடுத்தது வந்து கேட்டிங்கன்னாக்கா வீடியோவில் வந்து எந்தெந்த மாந்திரிகத்தை எப்படி பிரயோகம் பண்ணுறதை பொறுமையாக போட்டு காட்டுறவங்களுக்கு வீடியோ நீளம் அதிகமாகும் பொறுமையாக எல்லாம் கற்று வச்சுக்கோங்க எந்த குறையும் வராது நீங்கள் இன்னொருத்தருக்கும் உபதேசம் பண்ணுற மாதிரி இருக்கும் சரிங்களா சரி நம்ம சேனலை நீங்கள் பார்க்குறீங்க நான் போகிறது பிடிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இன்னும் ஒரு நல்ல மந்திரங்களோட நல்ல பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்